அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel பல பதிவில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பகுதியை பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஏற்கனவே 5 செய்யுளும் அதற்குரிய விளக்கங்களும் பார்த்தாச்சு. இப்பொழுது 6வது செய்யுள். மகர சல ராசிதனில் வருணன் வந்து அடி பரவி வைத்த மணி முத்துமாலை வடபூ தரத்தில் விழும் அருவியென உத்தரகிரி மார்பில் ஆடும் ஆடி மன்னும். தகர மலரிதழ் முருக கொப்புளி குஞ்சிகை தாமணிய சுட்டி ஆட தவழ முழு மதிய முத்து துளியென திருமுகம் தரள வெயர் வாட முழுவதும் பகர வரு மறை முனிவர் கொண்டாட மழுவாணி பங்காளி திருமுகைப்பால் பருக குழைந்த சிறு பண்டியும் தண்டையும் பாதமும் புழுதியாட. இது முருகன் அணிந்த அணிகலன்கள், குழந்தை பருவத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள். சிகர வரை அறமகளிர் சிறு புருவல் ஆட ஈ செங்கீரை ஆடி அருளே. செந்நிற குடுமி வெண் சேவல் பதாகையை செங்கீரை ஆடி அருளே என்று சொல்லக்கூடிய பாடல். இதனுடைய தெளிவுரை. மகர மீன்கள் நிறைந்துள்ள கடல் தெய்வமான வருணன் வந்து வணங்கி திரையாக கொடுத்த அழகிய முத்துமாலையானது மேருமலையிலிருந்து விழும் அருவி போல உத்தரகிரிகம் அணிந்துள்ள மார்பில் பொலிவுற்று விளங்கவும், மணமிக்க இதழ்களை உடைய மலர்கள் சூடியுள்ள தலைமுடியில் பொன்னாலாகிய நெற்றி சுட்டி அழகோடு திகழவும், வெண்ணிறமுடைய முழு நிலவின் அமுத துளியென திகழும் திருமுக மண்டலத்தில் முத்து முத்தாக வியர்வை பொழிந்து தோன்றவும், வேதங்கள் ஓதும் முனிவர்கள் போற்றவும், உமையம்மையின் ஞானப்பாலை பருகியதால் சிறிய வயிறும் கால் தண்டைகளும் பாதங்களும் விளையாடுதலினால் புழுதி படியவும், மலை அற மகளிர் புன்முறுவல் பூத்து விளங்கு. புன்முறுவல்னா சிரிப்பு, புன்னகைன்னு சொல்றது. செந்நிறமுடைய உச்சி கொண்டையும் வெண்ணிறமான உடலையும் உடைய சேவற்கொடியோய் திருமுருகப் பெருமானே செங்கீரை ஆடி அருளே.
சிறப்புரை சலசராசினா கடல், வடகுதரம் அப்படின்னா மேருமலை, தகரம்னா மயிர் சாந்து, குறிஞ்சிகை அப்படின்னா மயிர்முடி, தமனியம்னா பொன், தவளம்னா வெண்மை, தரளம்னா முத்து, மழுவாளி பங்காளினா உமையம்மை, சிறு பாண்டி அப்படின்னு சொன்னால் சிறு வயிறு, சிகரவரை அப்படின்னா அறமகளிர், மலையற மகளிர் அப்படின்னா தெய்வ பெண்கள் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய விளக்கங்களும் இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.